ராணி அக்கா இங்கே வச்சு சமைச்சிடலாமா? ஆமா லட்சுமி, இங்கே வச்சு சமைச்சிடலாம். இதுக்கு மேல போனா எங்க நிழல் இருக்குன்னு கூட தெரியல. இங்க கூட மரத்துக்கடையில வச்சு சமைச்சிடலாம். ஆ சரிக்கா. சின்ன பொண்ணு, இந்த இடத்த பத்தியா எவ்வளோ அழகா இருக்குன்னு? ஆமாக்கா, எனக்கும் இந்த இடம் நல்லா பிடிச்சிருக்கு.
சரி சரி, ரொம்ப நீட்டாதீங்க.
முப்பெருந்தேவிகள் இனி பேச ஆரம்பிச்சிட்டீங்களா?
சொல்லுங்க லட்சுமி அக்கா.
போய் இப்ப அடுப்பை வைங்க போங்க, இனி சமைக்க வேணாமா? லட்சுமி, பாத்திரம் கரெக்டா இருக்கா? ஆ கரெக்டா இருக்குக்கா. எரும மாடுங்களா வந்து காயெல்லாம் அரிஞ்சுட்டாங்க, அப்புறம் எப்படி சமைக்கிறது? சின்ன பொண்ணு பாத்தியா, அடுப்பை பற்ற வச்சதுக்கே இவ்வளோ சீன் போடுறா. இன்னும் வந்து சமைக்கலாம் ஆரம்பிச்சிட்டானா அவ்வளோதான். வா நம்ம போய் காயெல்லாம் அரிஞ்சு கொடுப்போம்.
என்ன லட்சு, குரலெல்லாம் ரொம்ப வருஷத்துறீங்க?
ஆமா, சும்மா நின்றுட்டு இருந்தா பாத்துட்டு இருப்பாங்களா? வந்து காய் அரிஞ்சுட்டாங்க. சின்ன பொண்ணு வசந்தி, உமா, நீங்களாம் கொஞ்சம் காய் அரிஞ்சு வைங்கம்மா, நாங்க போய் விறகு பொறுக்கிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிக்கா, நீங்க போயிட்டு வாங்க.
லட்சுமி நம்ம போலாமா? ராணி அக்காவுக்கு நல்ல விவரம் தான். நாங்க இங்க கஷ்டப்பட்டு நல்லா கண்ணெறிய வெங்காயம் உரிப்போம், நீங்க விறக போய் பொறுக்கிட்டு வருவீங்க. அதுவும் இங்க காடு தான், நாலு விறகு அங்கங்க கிடக்கும், சீக்கிரமா பொறுக்கிட்டு வந்துடுவீங்க, அப்படித்தானேக்கா? ஆ நீ நல்லா நீட்டுவ, நாலு விறகு இங்க தானே இருக்கு, அப்ப நீங்க போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
ஆ லட்சு, நாங்களாம் போகல, நீங்களே போயிட்டு வாங்க. நாங்க இங்க இருக்கிற வெங்காயத்தையும் உரிச்சு வைக்கிறோம்.
அப்ப எதுக்கு அவ அப்படி சொல்லிட்டு இருக்கா?
நாலு முடி கிடக்குது, விடுங்க லட்சு நீங்க.
லட்சுமி எண்ணெயெல்லாம் ஊத்திட்டேன், பட்டை கிராம்பு எல்லாமே போட்டேன். வெங்காயம் எடுத்துட்டு வந்து போடுறியா? ஆ இதை எடுத்துட்டு வரக்கா. ஐயோ லட்சுமி, நம்ம இன்னும் அரிசியே கழுவவே இல்லையே. சின்ன பொண்ணு, வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினோன்னே அந்த தூள் ஐட்டம் மட்டும் கொஞ்சம் எடுத்து போட்டுருங்கம்மா. நானும் லட்சுமி போய் அரிசியை கழுவிட்டு வந்துடுறோம். அதுக்குள்ள கொஞ்சம் பாத்துக்கோங்கம்மா, கருகிற போது. ஊன் தலையாட்டுறதெல்லாம் சரிதான், எங்காவது கருக விட்டீங்க அடுப்பு அணைய விட்டீங்கன்னு தெரிஞ்சிச்சாதான் உங்களுக்கு இருக்கு பாரு. இதுக்கு என்னதான் பிரச்சனையா, சும்மா நம்மளையே வந்து நோண்டிட்டு இருக்கு. லட்சுமி அக்காக்கு எப்பவுமே குறும்பு தான். லட்சுமி நம்ம போலாமா? ஆ போலாக்கா. சின்ன பொண்ணு போய் அதை கிண்டி விடு.
என்னக்கா என்ன சொல்றீங்க? நீங்க போய் கிண்டி விடுங்க.
இவெல்லாம் ரொம்ப தான் பண்ணுவா. சரி விடு சின்ன பொண்ணு, இழுவையை கிண்டி விட சொல்லலாம். இழுவ அதை போய் கிண்டி விட்டு வா. ஆ போறேன்க்கா. என்ன இழுவ, வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சா? ஆ வதங்கிருச்சுக்கா. இழுவ வதக்கி விடு இழுவ, கருகுது பாரு.
என்ன இங்க ஒரு டப்பால தூள் இருக்கு? வசந்தி அக்கா,
ஆ சொல்லு சின்ன பொண்ணு.
இங்க ஒரு பாத்திரத்துல தூள் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, இது எதுக்கு இருக்கு? ஏக்கா ஒருவேளை அது கூட சேர்த்து போடுறதா இருக்குமோ? ஒருவேளை சின்ன பொண்ணு இழுவ சொல்ற மாதிரி அப்படிதான் இருக்குமோ?
ஆமாக்கா, அப்புறம் எதுக்கு இங்க வச்சிருக்க போறாங்க?
சரி போட்டுறட்டா சின்ன பொண்ணு. இது இழுவ கிண்டி விட பாரு, கருகிட்டே இருக்கு.
போடுங்கக்கா.
வசந்தி அடியெல்லாம் ஒன்றும் பிடிக்கல? ஆஹா பிடிக்கலக்கா. சரிம்மா நீங்க போய்க்கோங்க, நாங்க இதுக்கு மேல பாத்துக்கிறோம். லட்சுமி நீ வேணா போய்க்கோமா, நானே கிண்டி விட்டுக்கிறேன் இதுக்கு மேல. ஆ சரிக்கா. ராணி அக்கா, இதுல செங்கல் தூள் வச்சிருந்தேன், நீங்க கின்னு பாத்தீங்களா? இல்லையே லட்சுமி.
ஏன் லட்சு என்ன காணாம போச்சு?
இங்க செங்கல் தூள் வச்சிருந்த பாத்தியா? அப்படியா? நாங்க எதுவும் பாக்கலையேக்கா. எதுல வச்சிருந்தீங்க? ஒரு கப் ஒண்ணு கொண்டு வந்தேன், அதுலதான் போட்டு வச்சிருந்தேன், பாத்தீங்களா?
நீங்க எங்கேயாவது வச்சுட்டு இங்க தேடுவீங்க. நீங்க என்ன ஒரு யோசனையில இருக்கீங்க, பல யோசனையில இருந்துட்டு தேடுவீங்க.
ஆமா லட்சுமி, அப்படின்னு இருக்குமா இருக்கும். சரி வீடு, அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆமா, செங்கல் தூள் எதுக்கு எடுத்து வச்சிருந்தீங்க?
செங்கல் தூள் போட்டு பாத்திரம் கழுவுனா கொஞ்சம் பாத்திரம் கொஞ்சம் நல்லா வெளுத்து இருக்கும், அதான் பார்த்து எடுத்து வச்சேன், காணோம். சின்ன பொண்ணு, ஒருவேளை அந்த கப்பில் இருந்தது அதுவா இருக்குமோ?
இருக்காது நாலு முடி, அது எதுக்கு இங்க கொண்டு வந்து வைக்க போறாங்க?
மரமண்டை அதை காணோம்னு தேடிட்டு இருக்காங்க.
நீங்க சும்மா இருங்க நாலு முடி.
ராணி அக்கா, பிரியாணி ரொம்ப நேரமா வந்துட்டே இருக்குது, அடிகின்னு பிடிச்சிட்டு போது, போய் பாருங்கக்கா. ஆமால, அதை மறந்தே போயிட்டு பாரு வசந்தி. தெரியும்க்கா, அதுதான் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தினேன்.
ஏன் நாலு முடி, அதை ஞாபகப்படுத்துற நேரம் நீங்களே போய் கிண்டி விட்டுருக்கலாமா?
சும்மா இரு சின்ன பொண்ணு, உனக்கு என்ன தெரியும் அது எந்திரிச்சு போறது யாரு?
நல்லா விவரமா தான் இருக்கீங்க நாலு முடி.
ம் ம் இவெல்லாம் விவரமாவே இல்லை பாரு, இப்படியே தான் உட்காந்துட்டே இருக்கா அந்த நேரத்துல இருந்து. லட்சுமி, சாப்பாடு நல்லா வெந்துருச்சுமா, சாப்பிடலாமா? சாப்பிடலாம்க்கா. சின்ன பொண்ணு, வசந்தி, உமா இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்குங்கம்மா, இனி இலை போட்டு இது பண்ணலாம், பிள்ளைங்களையும் கூப்பிடலாம்.
ஆ சரிக்கா. ஐயோ, வசந்தி அக்காவும் உமாவும் அதை ஒதுக்கிறதுக்காக போயிட்டாங்க. சரி, நம்மளும் இங்க இருக்கிற கல்லு இதெல்லாம் எடுத்து அந்த அளவுக்கு போட்டுருவோம்.
சின்ன பொண்ணு, என்ன எதுக்கு தூக்குற?
என்ன திடீர்னு லட்சுமி அக்கா குரல் கேக்குது? அங்க இங்க இருந்து கேட்கும் போல இருக்கு. சரி, நம்ம போய் இந்த கல்லை அந்த பக்கம் தூக்கி வீசிட்டு வந்துருவோம்.
சின்ன பொண்ணு,
ராணி அக்கா, உங்களுக்கு எங்கேயோ லட்சுமி அக்கா குரல் கேக்குதா? எனக்கு கேட்டுட்டே இருக்கு.
என்ன சின்ன பொண்ணு பண்ணி வச்சிருக்க? லட்சுமி கொண்டே மரத்து மேல உட்கார வச்சுட்டு வந்திருக்க சின்ன பொண்ணு.
ஐயோ, அது லட்சுமி அக்காவா? நான் கூட ஏதோ அரிய வகை கல்லுன்னு நினைச்சு கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். ஐயோ, இருங்கக்கா இருங்கக்கா, போய் தூக்கிட்டு வரேன். சாரி லட்சுமி அக்கா, நானும் ஏதோ அரிய வகை கல்லுன்னு அங்க கொண்டு போய் தூக்கி வீசிட்டு வந்தேன். சாரிக்கா.
யாரு நீ தானே வேணும்னு தான் கொண்டாந்து வச்சிருப்ப. இறக்கி விடு சின்ன பொண்ணு ஃபர்ஸ்ட்.
சாரிக்கா. சரி, நான் இறக்கி விடுறேன். ஆனா நீங்க சிரிச்சுட்டே சொல்லுங்க, நான் இறக்கி விடுறேன்.
என்ன சோதிக்காம இறக்கி விடுறியா?
இறங்கணும்னா சின்ன பொண்ணு அக்கா என்னை இறக்கி விடுங்க அக்கான்னு சொல்லுங்க, நான் இறக்கி விடுறேன்.
சின்ன பொண்ணு இறக்கி விடு சின்ன பொண்ணு, இது விளையாடுற நேரமா?
இருங்க ராணி அக்கா.
சரி இறக்கி விடு சின்ன பொண்ணக்கா.
ம் நான் இப்படியெல்லாம் சொன்னா ஏத்துக்க மாட்டேன். இறக்கி விடு சின்ன பொண்ணு அக்கான்னு சிரிச்சுட்டே சொல்லுங்க, இறக்கி விடுறேன்.
இறக்கி விடுங்க சின்ன பொண்ணு அக்கா. இதுமே
உங்க வாய்ஸ்லயே ஒரு வன்மை தெரியுது. நீங்க இறங்கி வந்தா என் உயிருக்கு உத்தரவாதம் இருக்காதோ? சரி, அதெல்லாம் விடுங்க. முதல்ல நீங்க சிரிச்சுட்டே சொல்லுங்க. உங்க மூஞ்சில கோவம் அப்படியே தாண்டவம் ஆடுது, குரல்ல மட்டும்தான் சிரிப்பு வருது.
இறக்கி விடு சின்ன பொண்ணுங்க அக்கா, போதுமா?
போதும் போதும்.
ஆ எரும மாடு.
எரும மாடா எங்கக்கா இருக்கு? லட்சுமி அக்கா, நீங்க கீழே உட்காராதீங்க, உங்களுக்கு கல்லுன்னு நினைச்சு மிதிச்சுட்டு போயிரும். இருங்க இருங்க, நான் இடுப்புல தூக்கி வச்சுக்கிறேன்.
எதுக்கு சின்ன பொண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? பசிக்க வேற செய்தி, ஏன் சின்ன பொண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? சின்ன பொண்ணு லட்சுமி அக்கா உன்ன சொன்னாங்க.
என்னவா சொன்னீங்க? ச்சே, நானும் எரும மாடுன்னே நினைச்சிட்டேன். சரி, நீங்க கீழே போய்க்கோங்க லட்சு.
ஆ மலை மாடு, கொஞ்சமாவது உனக்கு ஏதாவது இருக்கா? உனக்கெல்லாம் கடவுள் மூளையே கொடுக்கல, களிமண்ணை வச்சு அனுப்பிட்டு இருக்காரு. சே, என்னதான் ஜென்மமா இருப்பியோ நீ எல்லாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.